5 சீட்டர்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 35,000 ரூபாயில இருந்து இருக்குங்க. 7 சீட்டர் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வெறும் 1,75,000 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் பிரைஸ்ல வண்டி இருக்கு. அதுக்காக தான் சொல்றோம், வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. கார்ஸோட இன்னைக்கு ஃபுல் ரிவ்யூ தான் பார்க்க போறோம். ஆமாங்க, புது வரவுகள் நிறையவே வந்திருக்கு. அதுவும் கம்மியான பட்ஜெட்ல தரமான வண்டிகள் நிறையவே வந்திருக்கு. ஸ்கார்பியோ லோ பட்ஜெட்ல சூப்பர் கண்டிஷன்ல வண்டி வந்திருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. பொலிரோ தேடுறீங்களா? 5 பொலிரோ இருக்கு, அதுவும் 1,75,000 ரூபாயில இருந்தே இருக்கு. ஸ்விஃப்ட் தேடுறீங்களா? 5 ஸ்விஃப்ட் இருக்குங்க, வெறும் 1,55,000 ரூபாயில இருந்தே இருக்கு. வெறும் 32,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி, அதுவும் ஆட்டோமேட்டிக் கியர் வண்டி, கம்மியான பட்ஜெட்ல இருக்கு. கம்மியான பட்ஜெட்ல 2 சொகுசு கப்பல் நம்ம கிட்ட இருக்கு. சிங்கிள் ஓனர்ல ஒரு வேகனார். நம்ம சேனல்ல நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. அப்பதான் இதே போல மோர் அப்டேட் அடுத்தடுத்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட எடுக்கிற வண்டிகள் எல்லாமே மார்க்கெட் விலையை விட கம்மியான பட்ஜெட்ல தான் நிறைய வண்டிகள் கொடுத்துருக்கோம். நிறைய பேர் பொலிரோ கேட்டுட்டு இருந்தாங்க, அவங்களுக்காகவே தேடி பிடிச்சி அருமையா 5 பொலிரோ கொண்டு வந்திருக்கோங்க. அதுவும் ஒயிட் கலர்ல இருக்கு, கிரீன் கலர்ல இருக்கு, ரெட் கலர்ல இருக்கு, சில்வர் கலர்ல இருக்கு. வண்டி சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே போட்டு பக்காவா இருக்கு. மாடல் பாத்தீங்கன்னா 2014 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. வண்டியில இன்சூரன்ஸ் மட்டும் இல்ல. வண்டி உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெண்டுமே பிராண்ட் நியூ டயர் போட்டுருக்காங்க. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் 5,75,000 ரூபா தாங்க நம்ம சொல்றோம். அதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. அடுத்ததா பார்க்க போறது 2013 மாடல், அதுவும் ஃபேன்சி நம்பர்ல வண்டி இருக்கு. எக்ஸ்ட்ரா பம்பர் எல்லாமே வண்டியில இருக்குங்க. வண்டி இதுவுமே இன்டீரியர் எல்லாமே அவ்வளோ ஒரு நீட்டா இருக்கு. பட்ஜெட் பாத்தீங்கன்னா இந்த வண்டிக்கு நம்ம சந்துகி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் வெறும் 4,75,000 ரூபா தாங்க. வண்டி நம்பர் பாருங்க, ஆல் 4. வண்டி சூப்பர் நம்பர்ல இருக்கு. அதுவும் ஒயிட் கலர்ல அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு. அது மட்டும் இல்ல, கிரீன் கலர்ல 2010 மாடல் கிரீன் கலர்ல 5 வருஷம் FC, 1 year insurance எல்லாமே வண்டியில உங்களுக்கு போட்டே கொடுத்துடலாம். பட்ஜெட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 3,75,000 ரூபா தான் சொல்றோம். அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாதுங்க, நெகோஷியபிள் பிரைஸ் தான். அடுத்ததா 2009 மாடல் ரெண்டே ஓனர்ல இருக்குங்க. 2009 ரெண்டே ஓனர், வெறும் 2,75,000 ரூபா தாங்க. அடுத்ததா 2001 மாடல் வெறும் 1,75,000 ரூபா தான் நம்ம இந்த பொலிரோக்கு சொல்றோம். அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. கம்மியான பட்ஜெட்ல சூப்பர் கண்டிஷன்ல ஒரு பொலிரோ தேட்டர் உங்க ஃப்ரெண்டுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அது தான் பார்க்க போறது ஒரு வெர்னா 2022 மாடல், ஃபுல்லாவே சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா வெறும் 55,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டியில உங்களுக்கு சன்ரூஃப் எல்லாமே வண்டியில வந்துடும். சூப்பர் நம்பர்ல இருக்கு. அதுவும் எங்க தென்காசி RTO ரிஜிஸ்ட்ரேஷன்ல சிங்கிள் ஓனர்ல இருக்குங்க. பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் 10,49,000 ரூபா தான். அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. அடுத்ததா பார்க்க போறது ஒரு 2008 மாடல் டீசல் வேரியன்ட்ல ஷிஃப்ட்டுங்க. பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் 1,55,000 ரூபா தாங்க. அதுவுமே நெகோஷியபிள் பண்ணியே கொடுக்கலாம். நம்பரும் சூப்பர் நம்பர்ல இருக்கு. இன்டீரியர் அவ்வளோ நீட்டா இருக்கு. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. பட்ஜெட் வெறும் 1,55,000 ரூபா தான், மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த நம்ம பார்க்க போறது ஷிஃப்ட், அதுவும் பெட்ரோல் வேரியன்ட்ல 2007 மாடலுங்க. வண்டி இன்டீரியர் அவ்வளோ ஒரு நீட்டா இருக்கு. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே வண்டியில வந்துடும். இன்சூரன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கரண்ட்ல தாங்க இருக்கு. எஃப்சி எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சந்துகி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் வெறும் 1,75,000 ரூபா தாங்க.
அடுத்ததான் நம்ம பார்க்க போறது மாருதி சுசுகி இக்னிஸுங்க. அதுவும் டாப் மாடல் வண்டி. வண்டி உங்களுக்கு ஆட்டோ கியர் வண்டிங்க. வண்டி உங்களுக்கு full option, air bag, alloy wheel, அது மட்டும் இல்லை எல்லாமே சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. அவுட்டர் லுக்கை பார்த்தாலே தெரியும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 32,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அதுவுமே உங்களுக்கு சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ஆமாங்க, ஃபுல்லாவே கம்பெனி சர்வீஸ்ல ரெக்கார்ட்ல உள்ள வண்டி தான். பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் 4,50,000 ரூபா தான். இந்த வண்டிக்கு தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலுமே உங்களுக்கு லோன் ஆப்ஷன் 90%க்கு மேலேயே பண்ணி கொடுத்துடலாங்க. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் 4,50,000 ரூபா. அதுவுமே நெகோஷியபிள் பண்ணியே கொடுக்கலாங்க. அடுத்ததா ஒரு பிளாக் கலர்ல சாண்ட்ரோ சிங்கிங்க. வண்டி உங்களுக்கு சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2030 வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல தான் இருக்கு. பட்ஜெட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 1,63,000 ரூபா தாங்க. அதுவுமே நெகோஷியபிள் பண்ணியே கொடுக்கலாம். அடுத்ததா ஒரு சொகுசு கப்பலுங்க. அப்படி என்ன வண்டின்னு பாத்தீங்கன்னா சவர்லெட் குரூஸுங்க. அதுவும் LT variant, diesel variant. வண்டி உங்களுக்கு சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. பட்ஜெட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 2,50,000 ரூபா தாங்க. ஆமாங்க, 2,50,000 ரூபாய்க்கு சவர்லெட் குரூஸ் கொடுக்க போறோம். அதுவும் 2011 மாடலுங்க. வண்டி ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. மைலேஜ்லாம் பாத்தீங்கன்னா 17 கிலோமீட்டர் ஷோரா கொடுக்கக்கூடிய வண்டி. சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததா ஒரு நிசான் சன்னி, அதுவும் டாப் மாடல் வண்டிங்க. ஏர் பேக், அலாய்வீல் எல்லாமே வண்டியில வந்துடும். ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. பட்ஜெட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 2,25,000 ரூபா தாங்க. ஆமாங்க, 2012 மாடல் நிசான் சன்னி வெறும் 2,25,000 ரூபாய்க்கு தான் கொடுக்க போறோம். 2008 மாடல் வேகனாரு சிங்கிள் ஓனர்ல இருக்குங்க. எஃப்சி எல்லாமே உங்களுக்கு கரண்ட்ல தான் இருக்கு. பட்ஜெட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 1,63,000 ரூபா தாங்க. நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கு ஷிஃப்ட்டுங்க. 2008 மாடல் டீசல் வேரியன்ட். மைலேஜ்லாம் உங்களுக்கு 24 கிலோமீட்டர் ஷோரா கொடுக்கக்கூடிய வண்டி. ஏசி எல்லாமே ஒர்க்கிங். வண்டி சூப்பர் கண்டிஷன்ல எடுத்து அப்படியே ரெடி டு டிரைவ் கண்டிஷன்ல தான் இந்த வண்டி வந்திருக்கு. பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் 2,40,000 ரூபா தான். அடுத்ததா 2012 மாடல் ஷிஃப்ட் ஒன்று கொண்டு வந்திருக்கோம். பட்ஜெட் வெறும் 3,05,000 ரூபா தான் சொல்றோம். அதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தாங்க. அடுத்ததா ஒரு 2006 மாடல், சாரி 6 இல்ல 7 மாடல் ஷிஃப்ட் கொண்டு வந்திருக்கோம். பெட்ரோல் வேரியன்ட். பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் 1,75,000 ரூபா தாங்க. அதுவுமே நெகோஷியபிள் பண்ணியே கொடுக்கலாம். அடுத்ததா ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு ஸ்கோடா ஃபேபியாங்க. அதுவும் டீசல் வேரியன்ட். 2011 மாடல். மைலேஜ்லாம் பாத்தீங்கன்னா 24 கிலோமீட்டர் ஷோரா கொடுக்கக்கூடிய வண்டிங்க. பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் 1,55,000 ரூபா தாங்க. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு ஒயிட் கலர்ல ஸ்கார்பியோ, அதுவும் கம்மியான பட்ஜெட்ல. ஆமாங்க, 2007 மாடல் வண்டியில உங்களுக்கு 4 டயருமே புது டயர் போட்டுக்கிறாங்க. பட்ஜெட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 2,55,000 ரூபா தாங்க. ஆமாங்க, ஒயிட் கலர் இந்த வண்டிக்கு நம்ம சந்திக்கி காசுல சொல்ற பிரைஸ் வெறும் 2,55,000 ரூபா தான். அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. அடுத்ததா ஒரு 2010 மாடல் டாடா சஃபாரி. பட்ஜெட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 2 லட்சம் ரூபா தாங்க. 2010 மாடல் சஃபாரி, அதுவும் சூப்பர் கண்டிஷன்ல வண்டி. உங்களுக்கு 4 டயருமே நியூ டயர் போட்டுக்கிறாங்க. வண்டி ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. வெறும் 2 லட்சம் ரூபா தான். அடுத்ததா ஒரு 2009 மாடல் ஜைலோ. பட்ஜெட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுவுமே உங்களுக்கு 2,45,000 ரூபா தாங்க. 2009 மாடல் ஜைலோக்கு. அடுத்ததா ஒரு 2004 மாடல் ஸ்கார்பியோ லோ பட்ஜெட்ல கொண்டு வந்திருக்கோம். வெறும் 1,80,000 ரூபா தான். அடுத்ததா ஒரு ஜைலோ 2009 மாடல். இதுவுமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா வெறும் 2,50,000 ரூபா தாங்க. அடுத்ததா ஒரு சஃபாரி, அதுவும் ஒயிட் கலர்ல அவ்வளவு ஒரு நீட்டா இருக்கு. நம்பரோ ஃபேன்சி நம்பர்ல இருக்கு. ஆல் 3 பொலிரோ பாத்தீங்கன்னா ஆல் 4ல வண்டி இருக்கு. சஃபாரி பாத்தீங்கன்னா ஆல் 3ல வண்டி இருக்குங்க. பட்ஜெட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 2,10,000 ரூபா தாங்க. அடுத்ததா பார்க்க போறது ஒரு குட்டியான, ஆமாங்க, 2012 மாடல். பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் 2,05,000 ரூபா தாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு.